Welcome friends. அன்னைக்கு சரியா டிசம்பர் 10, 2023 டெல்லியில இருக்க நந்தன் நகரி அப்படிங்கிற ஊர்ல 60 வயதான ஆஷா தேவி அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. ஆஷா தேவிக்கு 60 வயது ஆகுது. 60 வயதான ஆஷா தேவிக்கு 3 பொண்ணுங்க, ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிள்ளைங்க இருந்திருக்காங்க. அதுல 3 பொண்ணுங்களையுமே கட்டி கொடுத்துட்டாங்க. அதுல கடைசி பொண்ணு மட்டும் அவங்க கணவனோட வாழாம அவங்க அம்மா கூடயே இருக்காங்க. கடைசியா ஆஷா தேவிக்கு ஒரு பையனும் இருக்காங்க. அவருக்கு வயது 33 ஆகுது. அவருடைய பெயர் மகாவீர் சிங். கடைசி பையனான மகாவீர் சிங் அதர் ஸ்டேட்ல தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப டெல்லியில இருக்க நந்தன் நகரி அப்படிங்கிற ஊர்ல ஆஷாதேவியும் அவங்களுடைய பொண்ணு மட்டும் தங்கி இருக்காங்க. ஆஷாதேவிக்கு அந்த ஊர்லயே சுத்தி சுத்தி சொந்தமா நிறைய வீடுகள் சொந்தமா இருந்திருக்கு. அதுல எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல போய் வாடகை வசூல் பண்ணிட்டு வர்றது வழக்கம். எல்லாமே ஆஷாதேவிக்கு சொந்தமான வீடுகள் தான். அவங்களுக்கு சொந்தமான வீட்டுல எல்லாத்துலயுமே ஒரு குறிப்பிட்ட தேதியில போய் வாடகை வசூல் பண்ணிட்டு வருவாங்க ஆஷாதேவி. அப்படி இருக்கும்போது தான் சரியா டிசம்பர் 10ஆம் தேதி 2023வது வருடம் தன்னோட வீட்டுக்கு வாடகை வசூல் பண்றதா அவங்க பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆஷாதேவி தன்னோட பொண்ணுகிட்ட வீட்டு வாடகையை போய் வசூல் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சரியா டிசம்பர் 10, 2023 அன்னைக்கு போறாங்க. அப்படி காலையில வாடகை வசூல் பண்றதா சொல்லிட்டு போன ஆஷாதேவி நைட் ஆயுமே வீட்டுக்கு வரல. பயந்து போன ஆஷாதேவியோட பொண்ணு அவங்க தம்பியான மகாவீர் சிங்க்கு கால் பண்றாங்க. அவரும் உடனடியா டெல்லிக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து அடுத்த நாள் காலையில இருந்து அவங்க அம்மாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. சரியா டிசம்பர் 10ஆம் தேதி ஹர்ஷ விகார்ல இருக்க ஒரு வீட்டு வாடகையை வாங்குறதுக்கு தான் போயிருக்காங்க. எந்தெந்த டேட்ல எந்த வீட்டுக்கு வாடகைக்கு போவாங்க அப்படிங்கிறது அவங்க பொண்ணுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் டிசம்பர் 10ஆம் தேதி ஹர்ஷ விகார்ல இருக்க ஒரு வீட்டு வாடகை வாங்குறதுக்காக தான் அன்னைக்கு போயிருக்காங்க ஆஷாதேவி. ஆஷாதேவிக்கு சொந்தமான ஹர்ஷ விகார்ல இருக்க வீடு வந்து 2 மாடி கொண்ட அடுக்கு மாடி வீடு. அதுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல யாருமே இல்ல. முதல் மாடி, இரண்டாவது மாடி இதுல மட்டும்தான் வாடகைக்கு குடியிருக்காங்க. அந்த ஹர்ஷ விகார்ல இருக்க குறிப்பிட்ட வீட்டுக்கு தான் வாடகையை வசூல் பண்றதுக்காக அன்னைக்கு போயிருக்காங்க ஆஷாதேவி. அதனால மகாவீர் சிங்கும் ஆஷாதேவியோட பொண்ணும் அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தரைத்தளத்துல இருக்க அந்த வீடு பூட்டி இருக்கு. அந்த சாவியும் ஆஷாதேவி கிட்ட தான் இருக்கு. மேல வாடகைக்கு விட்டுருந்தாங்க பாத்தீங்களா, அந்த 2 வீடுமே பூட்டி தான் இருந்திருக்கு. இதனால குழம்பி போன ஆஷாதேவியோட மகன் என்ன பண்றாரு அப்படின்னா, அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. எங்க அம்மாவை எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது அவங்க யாருக்குமே எதுவுமே தெரியல. இதனால 2-3 நாள் தேடினதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. நண்டி நகரி அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தன்னோட அம்மா மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. மகாவீர் சிங் அந்த கம்ப்ளைண்ட்ல தெளிவா சொல்லியிருக்காரு, எங்க அம்மா கடைசியா ஹர்ஷ விகார்ல இருக்க அந்த வீட்டுக்கு தான் வாடகைக்கு வசூல் பண்றதுக்காக போயிருந்தாங்க. அப்படி போயிருக்கும் போது தான் தன்னோட அம்மா மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்ல தெளிவா எழுதியிருக்காங்க. இப்படி கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஆஷாதேவியோட பொண்ணுக்கு ஒரு ஃபோன் வருது. அதை எடுத்து பேசும்போது அப்ப அந்த பக்கத்துல இருந்து பேசுறவங்க யார் அப்படின்னா, அந்த ஹர்ஷவிகார் அப்படிங்கிற வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க வீட்டோட கீழ்த்தளத்துல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்துகிட்டு இருக்கு, என்னன்னு கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னா ஆஷாதேவியோட பொண்ணுக்கு பயங்கரமான ஷாக். தன்னோட அம்மாவை வேற காணோம். இப்ப இந்த மாதிரி ஒரு செய்தியை கேட்டோன்னா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம உடனடியா போலீஸையும் கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. உடனடியா போலீஸோட ஹர்ஷவிகார்ல இருக்க அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க.
அப்ப அந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க வீட்ல இருந்து தான் பயங்கரமா துர்நாற்றம் வந்துகிட்டு இருக்கு. போலீஸும் ஆசாதேவியோட பொண்ணு, பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த வீட்டுக்கிட்ட போறாங்க. போய் பார்க்கும்போது அந்த வீடு பூட்டி இருக்கு. இதோட சாவி எங்கன்னு சொல்லி போலீஸ் கேட்கும்போது அது ஆசாதேவிகிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு சொல்லிடுறாங்க. ஆசாதேவி தான் காணமே அப்படிங்கிறதுனால போலீஸ் அந்த வீட்டை உடச்சிக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போகும்போது அந்த வீட்டில் ஒரு பெட் இருக்கு. அந்த பெட்டுக்கு கீழே இருக்க ஒரு பாக்ஸ்ல அழுகிய நிலையில ஒரு பெண்ணுடைய சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். அதை பார்த்தோன்னா ஆசாதேவியோட பொண்ணு பயங்கரமா கதறி அழுகுறாங்க. அங்க இறந்து கிடக்கிறது 60 வயதான ஆசாதேவி தான். இதை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க போலீஸ். உடல் அழுகிய நிலையில இருக்கு. தலையில கொடூரமான முறையில தாக்கி தலையை சிதைஞ்சு போயிருக்கு. தலையில திரும்ப திரும்ப அடிச்சு தலையை சிதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்தி தான் அந்த பெட்டுக்கு அடியில இருக்க பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. வேற ஏதாவது வீட்டில் தடயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது அந்த வீட்டில் எந்தவித தடயமுமே இல்லை. உடனடியாக போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாரன்சிக் டீம் எல்லாத்தையுமே வர வைக்கிறாங்க. எல்லாரும் வந்து தேடி பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே எந்தவித தடயமும் அவங்களுக்கு கிடைக்கல. இதனால ஆசாதேவி எதனால கொலை பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்பதான் ஆசாதேவியோட பொண்ணு முக்கியமான விஷயத்தையே சொல்றாங்க. ஆசாதேவியோட கழுத்துல காதுல இருந்த நகைகள் எதையுமே காணோம். அதனால இது திருட்டுக்காக நடத்தப்பட்ட கொலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த கோணத்துல விசாரணை பண்றாங்க. முதல்ல போலீஸ் திருட்டுனாலதான் இந்த கொலை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அந்த டைரக்ஷன்ல கேஸை விசாரணை பண்றாங்க போலீஸ். கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் ஆசாதேவியோட உடல் கிடைச்சிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல தங்கி இருக்க வீட்டில் இருக்கவங்கள போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்க வீடுகளுமே பூட்டி இருக்கு. இதனால குழப்பத்துல போலீஸ் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது என்னைக்கு ஆசாதேவி காணாம போனாங்களோ அன்னையிலிருந்து அந்த ரெண்டு வீடுமே பூட்டி தான் இருக்கு. அதாவது ஆசாதேவியோட வீட்டில் குடியிருக்க அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்க வீடுமே பூட்டி தான் இருக்கு. கரெக்டா ஆசாதேவி என்னைக்கு காணாம போனாங்களோ அன்னையிலிருந்து இவங்க வீடும் பூட்டி தான் இருக்கு. இதனால இந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் ஆசாதேவியோட கொலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஆசாதேவியோட பொண்ணுகிட்ட இந்த வீட்டில் யாரு குடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்குறாங்க. அதை வச்சு அவங்களோட செல்போன் சிக்னலை ட்ராக் பண்றாங்க. அப்படி ட்ராக் பண்ணி போகும்போது இந்த வீட்டில் தேவேந்தர் அப்படிங்கிற 30 வயதான ஒரு நபர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. அவரோட செல்போன் சிக்னலை தான் இப்போ போலீஸ் ட்ராக் பண்றாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அலிகார் அப்படிங்கிற சிட்டியில இருக்காரு. உடனடியாக போலீஸ் உத்தரப்பிரதேசம் போறாங்க. இருக்கிற அலிகார் மாவட்டத்தில் வச்சு தேவேந்திர கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி டெல்லியில இருக்க நந்தி நகர் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க வச்சு அவங்களோட ஸ்டைலில் போலீஸ் அவரை விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது ஆசாதேவியை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவரு ஒத்துக்கிட்டாரு. எதுக்காக கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்லாம ஆசாதேவியோட பொண்ணு, பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்படி தேவேந்தர் அப்படிங்கிற 30 வயசான நபர் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேவேந்தர் அப்படிங்கிற நபருக்கு 30 வயது ஆகுது.
இவருடைய சொந்த ஊர் உத்தரப்பிரதேசத்துல இருக்க அலிகார் அப்படிங்கிற ஊரு. 2015 தான் டெல்லிக்கு வேலை தேடி வந்திருக்காரு. அப்படி 2015 டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொந்தமா ஒரு பிசினஸ் பண்றாங்க. காப்பர் ஒயரை வாங்கி அதை பேக்கிங் பண்ற பிசினஸை பண்ணியிருக்காரு தேவேந்தர். இந்த மாதிரி இவரோட பிசினஸ் 2015 இருந்து 2019 வரையும் நல்லா போயிட்டு தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் 2019 கோவிட் வந்திருக்கு. இது வந்ததுனால எல்லா பிசினஸுமே லாஸ்ல போயிருக்கு. கோவிட் வந்ததுனால எல்லாத்தோட பிசினஸுமே அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி தான் தேவேந்தரோட பிசினஸும் ரொம்ப லாஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 2019 வேலை இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிடுறாரு தேவேந்தர். அதுக்கப்புறம் அவர் வேற வழி இல்லாம தன்னோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பணம் அனுப்ப சொல்லியிருக்காங்க. இவருக்கு தேவையான பணத்தை அவங்க அப்பா உத்தரப்பிரதேசத்துல இருந்து இவருக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அதை வச்சுதான் இப்ப அவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் 2019 அரசவிகார்ல இருக்க ஆசாதேவியோட வீட்டுக்கு கூடி போயிருக்காங்க. அந்த வீட்டுக்கு கூடி வரதா ஆசாதேவிக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஆசாதேவியும் வீட்டை கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க. காமிச்சதுக்கு அப்புறம் தேவேந்தருக்கு அந்த வீடு ரொம்பவே பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்லயே தங்க ஆரம்பிக்கிறாரு தேவேந்தர். கோவிட் காலகட்டம் அப்படிங்கிறதுனால யாருக்குமே வேலை இல்லை. அதனால தேவேந்தர் 24 மணி நேரமும் வீட்லயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆசாதேவியும் அடிக்கடி வாடகை வசூல் பண்றதுக்காக அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகும்போது இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்படுது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிறதுனால இவங்களுக்குள்ள ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப் உருவாக ஆரம்பிக்குது. அதாவது 30 வயதான தேவேந்தருக்கும் 60 வயதான ஆசாதேவிக்குமே ஒரு தவறான பழக்கம் ஏற்படுது. அதுக்கப்புறம் தேவேந்தருக்கு எந்த வேலையுமே இல்லை. 24 மணி நேரம் வீட்டில் இருக்கிறதுனால ஆசாதேவிக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆசாதேவிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ஹர்ஷ விகார்ல இருக்க அந்த தரைத்தளத்துல இருக்க வீட்டில் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்திருக்காங்க. அடிக்கடி உல்லாசமா இருந்திருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் 30 வயசு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் ரெண்டு பேருமே உறவு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம இவங்க சீக்கிரட்டா உறவு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் ஆசாதேவிக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான ஒரு உண்மையே தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, தேவேந்தருக்கு வேற ஒரு பொண்ணு கூட என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி அந்த பொண்ணு கூட அவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. பிப்ரவரி 2024 அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. இதனால பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க ஆசாதேவி. இந்த விஷயத்தை பத்தி தேவேந்தர்கிட்ட கேட்கறாங்க. அதுவும் அந்த பொண்ணு யார் அப்படின்னா, ரெண்டாவது மாடியில, முதல் மாடியில தேவேந்தர் இருக்காரு, ரெண்டாவது மாடியில தான் அந்த பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் தேவேந்தருக்கும் தான் பழக்கமாகி கல்யாணம் வரையும் போயிருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆசாதேவி பயங்கரமா ஷாக்காகி தேவேந்தர்கிட்ட போய் கேட்கறாங்க. ஆசாதேவியும் தேவேந்தரும் பழகிட்டு இருக்கும்போது அதிகப்படியான பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. ஆசாதேவி தேவேந்தருக்கு அதிகமா பணத்தை கொடுத்துருக்காங்க. அவருக்கு வேலை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அதிகமா பண உதவி பண்ணியிருக்காங்க. இது எல்லா நன்றியும் மறந்துட்டு அவங்க கூடயும் உறவு வச்சுக்கிட்டு இப்ப வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் வரைக்கும் போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. தேவேந்திர பார்த்து இந்த மாதிரி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தேவேந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த பொண்ணை உண்மையா காதலிக்கிறேன், அந்த பொண்ணும் என்ன காதலிக்குது, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோம்.
இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இதுக்கு குறுக்க நீ வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. கேட்டோன்னே ஆசாதேவி, அப்போ என் கூட பழகுனது எல்லாமே பொய்யா, என் கூட உறவு வச்சுக்கிட்டதெல்லாம் வெறும் காம இச்சைக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஆசாதேவிக்கு ரொம்பவே டிப்ரெஷன் ஆகுது. நம்ம கூட ஒன்றா இருந்துட்டு இப்போ வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டிப்ரெஷனில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் டிசம்பர் 10ஆம் தேதி ஹர்ஷ விகாரில் இருக்க அந்த வீட்டு வாடகையை வசூல் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போகும்போது தேவேந்தர் அங்கே தான் இருந்திருக்கான். அவங்ககிட்ட வீட்டு வாடகை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் பழகும்போது நான் உனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தனோ எல்லா பணத்தையும் திருப்பி கொடு, ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லாமல் எல்லா பணத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டோன்னே தேவேந்தர்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை. அதனால அவங்கள ஏதாவது பேசி மயக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறான். என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இருந்தாலும் உன் கூட நான் அடிக்கடி வந்து உறவு வச்சுக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் நம்ம ரெண்டு பேரும் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். ஆனால் இதுக்கு ஆசாதேவி ஒத்துக்கல. நீ அந்த பொண்ணை விட்டுட்டு வந்தால் மட்டும்தான் நான் உன் கூட இருப்பேன், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேர்த்தோட உறவை இப்பயே முடிச்சுக்கலாம், என்கிட்ட வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது ஆசாதேவியோட கீழ்த்தளத்தில் இருக்க கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க அந்த வீட்டில் தான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது பயங்கரமாக டென்ஷன் ஆன தேவேந்தர் பக்கத்தில் இருக்க ஒரு செங்கல் எடுத்து ஆசாதேவியோட தலையிலேயே அடிச்சிருக்காரு. அதில் அவங்களுக்கு பயங்கரமாக ரத்தம் வெளியேறி அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்படி ஆசாதேவி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் செங்கலை வச்சு திரும்ப திரும்ப தலையிலேயே அடிச்சிருக்காரு. அவங்க தலையே சிதைஞ்சு போற அளவுக்கு தலையிலேயே திரும்ப திரும்ப தாக்கியிருக்காரு. அதுக்கப்புறமா ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்த ஆசாதேவியோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காரு தேவேந்தர். கொலை பண்ணதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு 20 மீட்டர் நீளம் இருக்க ஒரு பிளாஸ்டிக் பேக்கை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் கவரை கிழிச்சு அந்த உடல் மேல அப்படியே சுத்தி அந்த பெட்டுக்கு கீழே இருக்க பாக்ஸ்ல வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பெட்டுக்கு கீழே இருக்க பாக்ஸ்ல மறைச்சு வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மேல் தளத்துல இருக்க அவரோட வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போய் அவர் லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணுகிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் பழக்கத்துல இருந்தோம், ஆனா உன்னை எப்ப நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்பவே ஆசாதேவி கூட இருந்த பழக்கத்தை நான் விட்டுட்டேன். இருந்தாலும் தொடர்ந்து அவங்க என் கூட உறவு வச்சுக்க சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணாங்க. அதனால அவங்கள நான் கொலை பண்ணிட்டேன். இப்போ அவங்க வீட்டுக்குள்ள இருக்க பெட்டுக்கு அடியில அவங்களோட உடலை மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே தேவேந்திரோட லவ்வருமே ஷாக் ஆகுறாங்க. உடனடியே இவங்க ரெண்டு பேர்த்தோட வீட்டை பூட்டிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட உத்தரப்பிரதேசத்தில் இருக்க சொந்த ஊருக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் வாடகை வசூல் பண்ண போனால் ஆசாதேவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 13ஆம் தேதி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அவங்களோட உடலை டிசம்பர் 14ஆம் தேதி மீட்டெடுத்திருக்காங்க. ஆசாதேவியோட உடலை மீட்டெடுத்த ஒரே நாளில் டிசம்பர் 15ஆம் தேதி தேவேந்திர கைது பண்ணிட்டாங்க. அவங்களோட உடலை மீட்டெடுத்த ஒரே நாளில் தேவேந்திர கைது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தேவேந்தர் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் மட்டும் இல்லாமல் ஆசாதேவியோட பொண்ணு பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. வயசு வித்தியாசம் பார்க்காம 30 வயது இளைஞரோட உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்காங்க ஆசாதேவி. அதுக்கப்புறம் உறவுக்கு அடிமையாகி அவரு கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால தேவேந்தர் ஆசாதேவியை அடிச்சே கொன்றிருக்காங்க. தேவேந்தர் பண்ணதும் மிகப்பெரிய குற்றம் தான். காம உணர்ச்சியினால அவங்க கூட பழகியிருக்காங்க. முழுக்க முழுக்க காமத்துக்காக மட்டும்தான் ஆசாதேவியை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுவும் தேவேந்தர் அவங்க அப்பா கிட்ட நிறைய பொய் சொல்லி பணத்தை வாங்கியிருக்காங்க.
இவருக்கு பணம் கொடுக்கறதுக்காகவே அவங்க அப்பா அவங்க சொந்த ஊர்ல இருக்க வீட்டை வித்து பணம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் பணத்தை வாங்கி இங்க 2 பெண்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு தேவேந்தர். இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.